அனைவருக்கும் வணக்கம் கடகராசிக்காரர்களுக்கு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை முறை குறிஞ்சி மலர் மலர்வது போல் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை லாபஸ்தானத்தில் அமர்கிறார் குரு லாபத்திற்கு வருவது அதீத நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக பெறக்கூடிய முதன்மையான ராசியாக கடகராசி பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க பனிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை குறிஞ்சி மலர் மலர்வது போல் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை தன்னுடைய முழு சுற்றை நிவர்த்தி செய்யக்கூடிய குரு தனது பகை கிரகமான ரிசபராசியில் சுக்ரின் ஆட்சி வீடான ரிசபராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய இந்த குரு பயிற்சியில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது பொதுவாக குரு பகவான் சுக்ரனை பகை கிரகமாக பார்த்தாலும் அவரும் ஒரு சுப கிரகமாக இருக்கிறார் ஆனால் சுக்ரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறாருங்க எனவேதான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிகழக்கூடிய இந்த ரிசபராசி சஞ்சார காலகட்டம் என்பது ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மிகப்பெரிய மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது அதிலும் குறிப்பாக இதுவரை தனது நட்பு வீடான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரித்து வந்த குரு இனி பகை கிரகமாக கருதக்கூடிய சுக்கரனின் வீட்டில் நுழைந்திருக்கிறாருங்க இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் நம்மளை நாம் உதாரணமாக எடுத்துக்கொண்டோம் என்றால் நாம் நம்மளுடைய நண்பர்களின் வீட்டிற்கு செல்லும் போது நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்றால் அங்கு ஏதாவது ஒரு அசாதாரண சூழ்நிலையோ சிரமமோ ஏற்பட்டாலும் கூட அவற்றை நமது நண்பன் அவற்றிலிருந்து நம்மளை விடுவித்து நல்லதை செய்வான் என்ற ஒரு நம்பிக்கையில் 哦对。 துணிச்சலில் மிகவும் கேஷுவலாக சாதாரணமாக நடந்து கொள்வோம் ஆனால் அதே சமயம் நம்மை நாம் ஒருவரை பகைவராக பார்க்கும் போது அவருடைய வீட்டிற்கு செல்லும் போது இவனால் ஆபத்து ஏதாவது வந்துவிடுமா என எந்த ஒவ்வொரு நொடியும் தீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் எட்டு திசைகளையும் பார்த்து கொண்டிருப்போம் ஏதேனும் ஆபத்து வந்துவிட்டால் அவற்றை எப்படி எதிர்கொள்வது என்று எட்டுத்துக்கும் சிரமம் வந்தாலும் அவற்றை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு தயார் நிலையில் நாம் இருப்போங்க É... Yeah. இதுபோன்ற ஒரு அமைப்பில்தான் இப்போது சுக்ரனின் ஆட்சி வீட்டிற்குள் குரு நுழைகிறார் முழு சுப குரு தனது பகை கிரகத்தின் வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அனைத்து விதமான பணிகளிலும் நாம் விழிப்புணர்வுடன் செயல்படுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்றால் மிக அற்புதமாக பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ராசியில் சுகாதிபதியாக சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய குருவா அபரிவிதமான மாற்றம் ஏற்பட போகிறது மட்டுமல்லாது இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால் நாம் ஒருவரை பகைவராக பார்த்துவிட்டு அவருடைய வீட்டிற்கு செல்லும் போது ஆபத்து வந்துவிடுமா என்ற விழிப்புணர்வுடன் இருக்கும் போது இந்த பகைவர் நம்மளை நட்பாகவோ அல்லது சமகிரகமாகவோ பார்க்கும் போது நமக்கு எந்த ஆபத்தையும் தீங்கையும் ஏற்படுத்தி விட மாட்டாருங்க பார்த்தாலும் கூட சுக்கரன் குருவை சமக்கிரகமாக பார்க்கிறார் எனவேதான் குரு சுக்கரனின் ஆட்சி வீடான ரிசபராசிக்குள் பனிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நுழைந்தாலும் கூட இந்த தருணத்தில் நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறாருங்க இதில் எந்தவிதமான சந்தேகமும் வேண்டாம் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது செயல் முட்டாள்தனமாக இருந்தாலும் அதிலும் நல்ல வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க ஏனென்றால் பகை வீடு என்று தெரிந்ததற்கு பிறகு ஏன் செல்கிறீர்கள் அதை தவிர்த்து விடலாமே என்ற கேள்வி நமது மனதில் எழலாம் அதற்கு உதாரணமாக ஒரு மிகப்பெரிய செல்வந்தன் ஒருவன் இருக்கிறான் அவன் தன்னுடைய கைகளில் இரண்டு கைகளிலுமே சில பரிசு பொருட்களை வைத்திருக்கிறான் அதில் ஒரு கையில் சில ரூபாய் அதாவது சில ஆயிரக்கணக்கில் ரூபாயை வைத்திருக்கிறான் மற்றொரு கையில் பல லட்சம் மதிப்புள்ள தங்கத்தை வைத்திருக்கிறான் இப்போது இரண்டு தேர்வையும் மற்றொரு நபரிடம் காட்டுகிறான் மற்றொரு நபரிடம் காட்டி இதில் உனக்கு எது வேண்டுமோ அதை எடுத்துக்கொள் என்று சொல்ல இந்த நபர் இரண்டு தேர்வையும் பார்த்துவிட்டு பெற்றுக்கொண்டு செல்லக்கூடிய பரிசானது சில ஆயிரம் ரூபாய்களை மட்டும் இந்த இடத்திலிருந்து அவன் பெற்று செல்கிறான் இதை பார்த்த மற்றொரு நபர் அவனிடம் கேட்கிறார் அவனுக்கு அவன் உனக்கு ரெண்டு தேர்வுகளை வழங்கினான் ஒன்றில் மிக அதீத மதிப்பு கொண்ட தங்கங்கள் உள்ளன ஆனால் அதை விட்டுவிட்டு இப்படி சொற்பகாசு சில ஆயிரங்களை மட்டும் பெற்று செல்கிறாயே என்று கேட்க அதற்கு அந்த நபர் பதில் சொல்கிறார் நிச்சயமாக அவன் தான் அந்த தங்கத்தை தேர்வு செய்திருந்தால் அதை தரமாட்டான் ஏலென்றால் அவன் தங்கத்தின் மீது அளாவியான அன்பு கொண்டவன் அது மட்டுமல்லாது அவன் நான் தேர்வு செய்தது தங்கமாக இருந்தால் இந்த காசு கூட எனக்கு கிடைக்காமல் போயிருக்கும் என்பதை சொல்கிறாருங்க இதை போன்றுதான் முட்டாள்தனமாக சில விஷயங்கள் இருந்தாலும் கூட அதில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை குரு தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக உறுதிப்படுத்துகிறார் எனவே இந்த தருணத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மிக விழிப்புணர்வுடன் செயல்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்கள்ல நிரம்பி இருக்கின்றன பூ பனிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பூர்ப்பது போல் பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய குரு எப்படி விழிப்புணர்வுடன் செயல்பட போகிறாரோ அதே போன்று நாமும் நம்மளுடைய வாழ்வில் விழிப்புணர்வுடன் செயல்படுவோம் சில விஷயம் முட்டாள்தனமாக இருந்தாலும் அதில் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன என்பதை பார்த்து செயல்படும் போது அபரிவிதமான மாற்றம் உண்டு ஆனால் அதே சமயம் குரு நவ கிரகங்களிலே செல்வ செழிப்பை ஏர்வெளியில் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கிறார் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகள் திடீர் அதிர்ஷ்ட யோகத்தை கொடுத்தாலும் கூட செல்வ செழிப்பு அதிகரித்தாலும் கூட அதில் சில குறுக்கான வழிகள் இருக்கலாம் ஆனால் குரு கொடுக்கக்கூடிய செல்வம் என்பது நேர்வழியான செல்வம் முன்னேற்றம் படிப்படியாக நிலைத்திருக்கக்கூடிய செல்வமாக அமையும் எனவேதான் நவ கிரகங்களிலே மிக முக்கியமானவராக குரு இருக்கிறார் அது மட்டுமல்லாது குருவின் பார்வையில் சூரியன் சந்திரன் செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளை குரு சமகிரகமாக பார்க்க ஆரங்க தனது பகை கிரகமாக புதனையும் சுக்கிரனையும் குரு பார்க்கிறார் ஆனால் இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று என்னவென்று பார்த்தால் புதனும் சுக்கிரனும் குருவை சமக்கிரகமாக பார்க்கின்றன நவ கிரகங்களில் எந்த ஒரு கிரகமுமே குருவை பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதுதான் மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது எனவேதான் தான் வாணிகளின் அரசன் என்றும் கோல்களின் தலைவன் என்றும் குரு அழைக்கப்படுகிறாருங்க குரு மிக வலுவாக இந்த இடத்தில் அமர்ந்தாலும் நல்ல பலனை நிச்சயமாக ஏற்படுத்திக் கொடுப்பார் அவருடைய சஞ்சார அமைப்பின் காரணமாக சில நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாமே தவிர பாதிப்பு இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ஏனென்றால் குரு ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியை கொடுப்பாருங்க ஜென்மத்தில் மட்டும் சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம் மற்ற இடங்களாக இருக்கக்கூடிய மூன்று ஆறு எட்டு பத்து பன்னிரண்டு சின்ன சின்ன குரமங்கள் இருந்தாலும் அவருடைய சுப பார்வையின் காரணமாக நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் அபரிவிதமாக உண்டு கடகராசி அவரது உச்ச வீடாகவும் மகரராசி அவரது நீச்ச வீடாகவும் தனுசு மற்றும் மீனம் ஆட்சி வீடாகவும் பார்க்கப்படுகிறது இப்படி பல விஷயங்கள்ல தன்னுடைய அதிகாரத்தை செலுத்தக்கூடிய குரு மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவில் அனைத்து விதமான பணிகளிலும் தன்னுடைய அதிகாரத்தை செலுத்துகிறார் குடும்பம் உத்தியோகம் தொழில் கலைத்துறை அரசியல் என அனைத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் குரு மட்டும்தான் இப்படி குருவினுடைய அமைப்பு இருக்க கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் அவர் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயம் பல்வேறு வகையில நன்மையும் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் குருவின் சஞ்சார அமைப்பு மட்டுமல்ல அவருடைய சுப பார்வையும் பல்வேறு விதமான நன்மைகளை கடகராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன அதிலும் குறிப்பாக மூன்று ஏழு ஆகிய இடங்களை பார்க்கிறார் தைரியஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம் சப்தமஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் எந்த பணியாக இருந்தாலும் துணிச்சலுடன் எதிர்கொள்ளக்கூடிய யோகம் உண்டு பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் காதல் திருமணம் திருமணம் செய்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது புத்திர பாக்கியமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் அமைந்துள்ளது என்பதை குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் எனவே அடிக்கடி ஏற்படக்கூடிய அசதி சோர்வு போன்ற மனப்பான்மை நீங்கி கடினமாக குறைக்க வேண்டிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாரு எனவே கடந்த சில ஆண்டுகளாகவே சனியின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அவை அனைத்தும் வெகுவளவில் குறைவதோடு மட்டுமல்லாது மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை குரு குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் குடும்ப ரீதியாக கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும் திட்டமிட்டபடி அனைத்தும் மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக செய்வதற்கான யோகம் உண்டு உத்தியோகம் தொழில்துறையில் துறையில் அஷ்டமசனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட குரு மிக வலுவாக இருப்பதால் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆபத்தில் அமர்ந்திருப்பதால் தொழிலில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகள் அனைத்தையும் விலக்கிவிடுகிறார் தொழில் ரீதியாக உச்சத்தை தொடுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க அலுவலக ரீதியாக பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மிக மிக பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறார் தருணம் என்பது கடகராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகள் கலைத்துறைக்கு சாதகமாக உள்ளன பொதுவாக சனி அஷ்டமத்தில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் கலைத்துறையில் சிரமம் எதுவும் இல்லை எனவே உங்களுடைய திறமை வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது விருதுகளை பெறக்கூடிய யோகமும் அரசாங்க அங்கீகாரம் பெறுவதற்கான வாய்ப்பம் நிறைந்து கிடைக்கிறது அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் சரி செல்வாக்கு உயரும் வெற்றிகள் உங்களை தேடி வரக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது திட்டமிட்டபடி உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான செயல்பாடுகளையும் மிக சிறப்பாக கையாளக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சி அரசியலில் உண்டு மாணவர்களின் கல்வியில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது விவசாயம் சார்ந்த பணிகளில் கடினமாக உழைக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க சுமார்டாக அனைத்து விதமான பணிகளை செய்வதோடு மட்டுமல்லாது திட்டமிட்டபடி தெளிவான கண்ணோட்டத்தோடு புதிய நிலம் வாங்குதல் உட்பட பண விஷயங்கள் மிக சிறப்பாக அமைகிறது பண நெருக்கடி குறைந்து கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பெண்மணிகளுக்கு பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்ரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தும் மிக சிறப்பாக அமையும் ஆரோக்கிய திணைகள் விலகும் சுப நிகழ்வுகள் சிறப்பாக கிடைக்கும் தொழில் வியாபார ரீதியாக அசுர வளர்ச்சி பெறக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் தடையில்லாமல் திருப்திகரமாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிரம்பிய ஒரு தருணம் என்பதில் சந்தேகமே இல்லை